இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி புதன்கிழமை. இந்த வருடத்தினுடைய கடைசி தினம் நண்பர்களே. இன்றோடு இந்த ஆண்டு உருண்டோடி போய்விடும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மாற்றம் என்றும் சிஸ்டம் சேஞ்ச் என்றும் கோஷத்துடன் ஆட்சிக்கு வந்தார் ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க. இரண்டு மாதங்கள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு வென்றது தேசிய மக்கள் சக்தி. ஃபைல்களை அடுக்கி ஒழுங்காய் மூச்செடுத்து முடிக்க முன்னரே சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் ஒரு திருஷ்டி பொட்டாய் வந்து உட்கார்ந்து கொண்டது. இன்றளவும் அது முற்றுப்புள்ளி இல்லாத கமாவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியில் ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க இந்த ஆண்டு நாம் நிறைய சாதனைகளை முறியடிக்கும் ஆண்டு என்று கூறியிருந்தார். அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி ஆகும்போது அதிக வரி வருமானம் பெற்ற ஆண்டாக, அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்த ஆண்டாக என்று ஆரம்பித்து நிறைய துறைகள் பற்றி சொல்லிக்கொண்டே போவார். ஜனாதிபதி சொன்னது போல நடந்து விட்டதா? எல்லோருமே திருப்தி அடைந்து விட்டார்களா? சிறுபான்மையினர் உரிமை விடயங்களை அரசு இவ்வாறு கையாள்கிறது, அரசு எங்கே சறுக்குகிறது என்று இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பொருளாதாரம் என்ற சட்டியை தாங்கும் மூன்று அடுப்பு கற்கள் மாதிரிதான் உள்நாட்டு இறைவரி திணைக்களமும், கஸ்டம்ஸ் எனப்படும் சுங்க வரி திணைக்களமும், மதுவரி திணைக்களமும். அதீத வரி வருமானத்தை பெற்றுத்தரும் துறைகள் தான் நான் சொன்ன அந்த மூன்று துறைகளும். சர்வதேச நாணய நிதியத்துடன் பயணித்துக் கொண்டே இந்த மூன்று டிபார்ட்மெண்ட்டுகளிலும் மகத்தான சாதனையை செய்திருக்கிறது அரசு. சர்வதேச நாணய நிதியத்துடன் பேசி மக்கள் வரிச்சுமையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி என்னதான் சொன்ன போதிலும் பாரிய அளவில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. தனிநபர்களினுடைய வருட வருமான உச்ச வரம்பை பன்னிரண்டு லட்சம் ரூபாயாக பிரகடனப்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி ரணில் காலத்தில் விதிக்கப்பட்ட பேஇ டாக்ஸ் எனப்படும் வரி சற்று தளர்த்தப்பட்டு பதினெட்டு லட்சமாக உயர்த்தப்பட்டு சிறு நிவாரணம் ஒன்று வழங்கப்பட்டது. மற்றபடி எல்லாமே அப்படியே தான் தொடர்ந்தன. இங்கே உள்ள ஆறுதலான விஷயம் என்னவென்றால், அனுர அரசு டிஜிட்டல் சேவை வரியை தவிர மேலதிகமாக எந்த ஒரு வரியையும் விதிக்கவில்லை என்பதுதான். இத்தனை காலமாக வரி கட்டாதவர்கள் எல்லாம் வரி கட்டத் தொடங்கினார்கள். கணக்காளர்களுக்கு வேலைப்பளு கணிசமாக கூடியது. மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய உள்நாட்டு இறைவரி திணைக்கள அலுவலகங்கள் பரபரப்போடு இயங்க தொடங்கின. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது தொன்னூற்று மூன்று ஆண்டுகால உள்நாட்டு இறைவரி திணைக்கள வரலாற்றில் அதிக வருமானம் ஈட்டிய ஆண்டு. தொன்னூற்று மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சிந்தித்து பாருங்கள், அரசு நிர்ணயித்த இலக்கையும் தாண்டி மேலதிகமாக மூவாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய்களை வருமானமாக ஈட்டியிருக்கிறது உள்நாட்டு இறைவரி திணைக்களம். சுங்க திணைக்களமும் அதன் சரித்திரத்தில் என்றுமில்லாத உயரங்களை தொற்றிருக்கிறது.
அரசு இந்த ஆண்டுக்கான வருமான இலக்காக இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பில்லியன் ரூபாய்களை நிர்ணயித்திருந்தது. ஆனால் அந்த இலக்கை அடித்து சாய்த்து கொண்டு சென்றுவிட்டது கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட். நேற்றைய உத்தியோகபூர்வ தகவல் படி இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஏழு பில்லியன் ரூபாய்களை ஈட்டியிருந்தது கஸ்டம்ஸ். இன்றைய நாளும் முடிய இந்த ஆண்டினுடைய மொத்த வருமானம் இரண்டாயிரத்து ஐநூறு பில்லியன் ரூபாய்களை தாண்டிவிடும். அதாவது அரசு நிர்ணயித்ததை விட முன்னூற்றி எண்பத்தைந்து பில்லியன் ரூபாய்களை, முப்பத்தெட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்களை மேலதிகமாக ஈட்டப் போகிறது சுங்கம். இலங்கை மதுவரி திணைக்களத்தினுடைய ஆதாயம் பற்றிய முழு விவரம் இன்னும் வெளிவரவில்லை. ஆனால் இந்த வருடத்தினுடைய முதல் ஆறு மாதங்களில் அடைய வேண்டும் என்று அரசு நிர்ணயித்த இலக்கை தாண்டி இருந்தது. ஆக மதுவரி திணைக்களமும் வரலாற்றில் அதிக வருமானத்தை ஈட்டிய சாதனையை செய்ய போகிறது. அதாவது அதிக அரச வருமானம் ஈட்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அமையப் போகிறது. இது தவிர அதிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் மூலம் அந்நிய செலாவணியை ஈட்டிய ஆண்டாக இந்த ஆண்டு மாறப்போகிறது. அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்த ஆண்டாக பதிவாகிவிட்டது. பங்குச் சந்தை மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட்டது இந்த ஆண்டு. கடைசி மூன்று ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது அதிக அரச ஊழியர்களை பணிக்கமர்த்திய ஆண்டாக, அதிக ஏற்றுமதி வருமானம் ஈட்டப்பட்ட ஆண்டாக, அதிக போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட ஆண்டாக, போதைப் பொருட்களோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் அதிகம் கைது செய்யப்பட்ட ஆண்டாக, லஞ்ச ஊழல் திணைக்களம் அதன் சரித்திரத்தில் அதிக வழக்குகளை பதிவு செய்த ஆண்டாக, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார மந்தத்துக்கு பிறகு அதிக வாகனங்களை இறக்குமதி செய்த ஆண்டாக என்று திரும்பிய பக்கமெல்லாம் பிரம்மாண்டமான புள்ளி விவரங்களுடன் நிறைவுறுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. மூன்று மாதத்தில் தெரித்தோட போகிறார்கள், ஆறு மாதத்தில் விட்டுவிட்டு போய் விடுவார்கள். செப்டம்பரில் ரணில் ஜனாதிபதியாகுவார், டிசம்பரில் சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாகுவார் என்ற கிளி ஜோசியங்களை எல்லாம் பொய்யாக்கிவிட்டது அரசு. யாரும் எதிர்பாராத விதத்தில் பொருளாதார மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய அரசு தித்வா புயலில் சற்று தடுமாறினாலும் வெள்ளத்துக்கு பின்னரான நிலைமையை சிறப்பாக எதிர்கொண்டது. ஒரு ட்ரில்லியன் ரூபாய்களை, அதாவது ஒரு லட்சம் கோடி ரூபாய்களை திரைசேரியின் சேமிப்பகத்தில் சேர்த்துவிட்டுத்தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணத்தை பற்றி பேசுகிறது. இத்தனை வருடங்களாக காலியாக இருந்த திரைசேரி முதன்முறையாக நிரம்பி வழிந்ததெல்லாம் ஊழல் இல்லாத ஆட்சி தந்த கைமேல் பலன்கள். இந்த அரசை பதவிக்கு கொண்டு வர வாக்களித்தவர்களில் அநேகர் பொருளாதார சுபீட்சத்தை விட சட்டத்தின் ஆட்சியையே எதிர்பார்த்தார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகளுக்கு எதிராக நீதி விசாரணைகள் நடக்க வேண்டும். மத்திய வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை நாட்டுக்கு அழைத்து வந்து இரண்டாயிரத்து பதினைந்தில் நடந்த பல ஆயிரம் மில்லியன் கொள்ளைக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பது, ஊடகவியலாளர்களை காணாமலாக்கியவர்கள், கொன்று புதைத்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தல், பொதுமக்கள் வரிப்பணத்தில் ஏப்பம் விட்டவர்களை தண்டிப்பது, பாதாள உலகத்தை மொத்தமாக முடக்குதல், பாதாள உலகத்துடன் தொடர்புபட்ட சகல அரசியல்வாதிகளையும் சமூகத்துக்கு வெளிப்படுத்தி தண்டித்தல் போன்ற ஏகப்பட்ட வாக்குறுதிகளில் இன்னும் அரசால் இருபது சதவீதத்தை கூட நிறைவேற்ற முடியவில்லை. நீதிமன்ற தாமதங்கள் ஒரு பக்கம், தடயமே இல்லாமல் நடந்தேறி இருக்கக்கூடிய பாதகங்கள் இன்னும் ஒரு பக்கம், பல ஆண்டுகள் கடந்தோடி இருப்பது இன்னும் ஒன்று என்று பல்வேறு சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது அரசு. பயணம் இப்போதைக்கு மந்தம் என்றாலும் இன்னும் நான்கு வருடங்கள் அப்படியே சுளையாக இருக்கின்றன. மக்கள் ஐந்து வருடங்களுக்கு தான் அரசை தேர்ந்தெடுத்திருக்கிறார்களே ஒழிய ஒரு வருடத்துக்கு அல்ல. வாக்களித்த மக்களினுடைய அபிலாஷைகளை கருத்தில் கொண்டு இயங்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. மலரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரசியல்வாதிகளுக்கு மிக முக்கிய ஆண்டாக அமையப் போகிறது. கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய வழக்கு, முன்னாள் போலீஸ் மா அதிபர் Deshabandu Thennakoon இன் வழக்கு உட்பட பல முக்கியஸ்தர்களின் வழக்குகள் நீதிமன்ற படியேற இருக்கின்றன. இந்த வழக்குகளினுடைய போக்கும் நடைபெறப் போகும் மாற்றங்களும் தான் அரசின் எதிர்கால இருப்பை தீர்மானிக்கும் காரணிகளாக மாறப்போகிறது. இதெல்லாம் இப்படி இருக்க அரசு தொடர்ச்சியாக சிறுபான்மையினரை உதாசீனம் செய்து புறந்தள்ளுவதாக ஒரு விமர்சனம் கடந்த வருடம் நவம்பரில் இருந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் நியமனத்தில் முஸ்லிம்கள் புறக்கணிப்பில் ஆரம்பமாகி கிளீன் ஸ்ரீலங்கா என்று விரிந்து ஜித்தாவுக்கான இலங்கை கான்சுலேட் காரியாலயத்தில் கான்சுலேட் ஜெனரலாக நியமிப்பது வரை தொடர்கிறது. சவுதி அரேபியாவில் ஜித்தா நகரில் இயங்கிக் கொண்டிருந்த இலங்கை தூதரகம் ரியாத் நகருக்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டதன் பின்னர் இலங்கையிலிருந்து செல்லும் ஹஜ் உம்ரா யாத்ரிகர்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை தவிர்ப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவினால் விசேட கான்சுலேட் காரியாலயம் ஒன்று ஜித்தாவில் ஸ்தாபிக்கப்பட்டது. இங்கே உள்ள விசேடம் என்னவென்றால், கடந்த இருபத்தேழு வருடங்களாக ஜித்தாவுக்கான கான்சுலேட் ஜெனரலாக முஸ்லிம் ஒருவரே நியமிக்கப்பட்டு வந்திருக்கிறார். வரலாற்றில் முதல் தடவையாக இந்த முறை பெரும்பான்மை ஒருவருக்கு அந்த பதவி செல்ல இரண்டாம் மூன்றாம் படி நிலைகளிலேயே முஸ்லிம் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெற்றிடமாக இருந்த பதவிக்கு சிரேஷ்ட அரசாங்க அதிகாரி ஹாஃபிஸ் நைமுத்தீனின் பெயர் ஏற்கனவே முன்மொழியப்பட்டிருந்த நிலையில் அதற்கு மாற்றமாகவே இந்த நியமனம் அமைந்திருப்பதாக விசனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் இல்லாததால் தான் இவ்வாறான பாரதூரமான புறக்கணிப்புகள் நிகழ்வதாகவும் இது மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தும் ஒரு செயல் என்றும் பாரிய விமர்சனங்கள் எழுந்து நிற்கின்றன.
ஜித்தாவுக்கான இந்திய கான்சுலேட் ஜெனரலாக ஒரு முஸ்லீம் இருக்கும் நிலையில் இலங்கையில் மட்டும் ஏன் இப்படி ஒரு நடைமுறை என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தாம் இன மத பேதம் பார்த்து நியமனங்கள் வழங்குவதில்லை என்கிறார். சரிதான், ஆனால் ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விடயத்தில் இத்தனை நாட்களாய் பேணி வந்த கலாச்சார நடைமுறைகளை புறம் தள்ளுவது மேலும் சிக்கல்களையே ஏற்படுத்தப் போகிறது. இது போலத்தான் தமிழர் பகுதிகளில் அடிக்கடி முளைக்கும் சிலை மற்றும் விகாரை விவகாரங்கள் ஏன் இவை தொடர்கின்றன என்பதுதான் புரியாத புதிர். இத்தனை அரசியல் அனுபவம் உள்ளவர்கள் வெறும் மூன்று சதவீதத்திலிருந்து மூன்றில் இரண்டு பலத்துடன் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு தம்மை வளர்த்து கொண்டவர்களுக்கு ஏன் மிக சிறப்பாக காய் நகர்த்தி அனைத்து மக்களினதும் நல்ல அபிப்பிராயத்தை பெற முடியாமல் இருக்கிறது என்று மக்கள் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்தும் கேள்வி எழுப்புகிறார்கள். சவுதி கான்சுலேட் விவகாரத்தை எல்லோரும் பேசி அவை பாரிய ஊடக வெளிச்சம் பெற்று ஒரு தீர்க்க முடியாத சர்ச்சையாக ஜோடிக்கப்பட்டால் சம்பந்தமே இல்லாத இனவாதிகள் எல்லாம் கிலோமீட்டர் நீளத்துக்கு காமெண்ட் எழுதி குவிக்கும் அவலம் ஏற்படும். கடைசியில் ஒன்றுமே இல்லாத ஒரு சின்ன விஷயத்தை தீர்க்கவே முடியாத ஒரு விடயமாக கொண்டு போய் நிறுத்திவிட்டுத்தான் ஓய்வார்கள். எனவே சவுதி கான்சுலேட் விவகாரம் விரைவாக தீர்க்கப்பட வேண்டும். தைட்டி விகாரை பிரச்சனை இந்த அரசாங்கத்தில் ஆரம்பிக்கப்படாத ஒன்றாக இருந்தாலும் அந்த பிரச்சனையும் விரைவாக தீர்க்கப்பட வேண்டும். பொருளாதார சாதனைகள் தொடர்வதற்கு சகல இனங்களதும் ஒத்துழைப்பு அவசியம். ஒரு தேசமாக முன்னேற நல்லிணக்கம் அவசியம். ஆகவே அரசு சிறுபான்மை மக்களின் பிரச்சனைகளில் மேலும் கூடுதல் அக்கறை செலுத்தி அரவணைத்து சென்றால்தான் வெற்றிகரமான அரசாக முடிசூட முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலாவது தமது சின்ன சின்ன பலவீனங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து கொண்டு அரசு பயணிக்குமா என்ற கேள்வியோடு இந்த ஆண்டை நிறைவு செய்வோம். நல்ல பதில்களை அடுத்த ஆண்டு எதிர்பார்த்து கொண்டு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.